Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studioவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தா யாரு தாங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. உளுந்த வடைக்கும் தேங்காய் சட்னிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் இட்லி தோசைக்கு ஒரு பர்ஃபெக்டான சைடிஷ் தேங்காய் சட்னி. அதுவும் ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஒரு சூப்பரான டிப்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வரணும் அப்படின்னா தேங்காய் தாங்க ஜாஸ்தி போடணும். நம்ம பொட்டுக்கடலை இல்லைன்னா உடச்சக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அது வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி சட்னி உங்களுக்கு வரும். தேங்காய் சட்னிக்கு ஒரு தேங்காயை நான் பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த அரை மூடியை நான் துருவி தேங்காய் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வந்து உடச்சக்கடலை இல்லைன்னா பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகா, 2 பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா கலர் கொடுக்குங்க, அதுக்காக தான். இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, தேங்காய் சட்னி ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க அரைக்கணும். அப்போ தான் தேங்காய் சட்னி ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி இருக்கும். அதே போல் காரத்துக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு மிளகா போட்டாலே போதும். ரொம்ப காரமான மிளகானா 1 போதும், இல்லைன்னா 2 போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா நம்ம வந்து கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கிறோம். அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்படி உங்களுக்கு உப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் கடைசியாக சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் சட்னி நல்லா கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறோம். இது பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணக்கூடாது. அப்படியே அரைச்சதோடு நீங்கள் வந்து ஒரு தாளிப்பு போட்டுட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல்ஸ்லலாம் வந்துட்டு கெட்டி சட்னியாக தாங்க கொடுப்பாங்க. அதே போல் நம்மளும் வீட்டிலையே வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் கெட்டியாகவே வந்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டிலையே ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ ஒரு தாளிப்பு மட்டும் போட்டிருக்கிறேன். இது வந்து வடைக்கு, இட்லி, தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து ஹோட்டலில் செய்கிற மாதிரியே வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா யார் தாங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் சாஃப்டாக இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கிறது, தோசை வெரைட்டிஸ்லாம் போட்டிருக்கிறேங்க. இந்த இன்ஃபோ கார்டை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.